நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்த நான் முருகன், மனைவி குழந்தைகளோடு வசித்து வருகிறேன். கல்யாணம் ஆகி ஆறு வருடங்கள் தாண்டியும் குழந்தை இல்லை. என் மாமனார் காலமாகிவிட்டதால் மாமியார் மட்டும் என் மாமியார் ஊரிலிருந்து என் வீட்டு வந்து போய்க் கொண்டிருப்பார். ஊரில் ஒரு பெரிய தோட்டத்துடன் வீடு உண்டு. தோட்ட வேலைக்காரர்கள் மற்றும் பணிப்பெண்களோடு இருந்ததால் மாமியார் அங்கு தங்கியிருந்தார். நாங்கள் கோயில் திருவிழா, பண்டிகை மற்றும் விடுமுறைகளுக்கு மட்டும் சென்று தங்கி வருவோம். சரி, கதையை கேட்பதற்கு முன்னால் நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க கதைக்கு போவோம். மாமியாருக்கு கடவுள் பக்தி அதிகம். அடிக்கடி கோவில், குளம் என்று சுற்றி கொண்டிருப்பார். வயது ஐம்பது ஐ தொட்டுவிட்டாலும் எந்த சோம்பலும் இல்லாமல் வீட்டு வேலைகளை பார்த்து கொண்டு சுறுசுறுப்பாக இயங்குவதால் பார்ப்பதற்கு என் மனைவியின் அக்கா போலிருப்பார். எங்கு போனாலும் தனியாக போய்வரும் தைரியமும் துணிச்சலும் உண்டு. சில நேரம் வடமாநில ஆன்மீக சுற்றுலாவுக்கு கூட தனியே போய் வந்திருக்கிறார். பக்தியை காரணம் காட்டி யார் எதை சொன்னாலும் நம்புவார். புதிதாக எந்த சோதிடர் வந்தாலும் அல்லது யாரை பற்றி மக்கள் அடிக்கடி பிரபலமாக கூறுகிறார்களோ அவர்களிடம் எங்கள் குடும்ப ஜாதகத்தை எடுத்து கொண்டு போய் ஜாதகம் பார்த்துவிட்டு அவர்கள் சொல்லும் பலன்களை எங்களிடம் வந்து கூறுவார். பரிகாரங்களையும் உடனே பண்ணச் சொல்லி எங்களையும் பரிகாரம் செய்யச் சொல்லுவர். சமீபத்தில் எங்கள் ஊர் பக்கம் ஒரு சாமியாரை பற்றி கேள்விப்பட்டு தினமும் இவர் அங்கே போய் அவர் குறி சொல்வதை கேட்டுவிட்டு வந்து அவரை பற்றி எங்களிடம் அடிக்கடி பெருமையாக பேச என் மனைவிக்கும் அவரை போய் பார்த்து குறி கேட்கும் ஆசை வந்தது. எனக்கு இதுபோன்ற குறி சொல்பவர்களை பற்றி பெரிய நம்பிக்கை இல்லையென்றாலும் மனைவி மாமியாரின் நச்சரிப்பை தாங்க முடியாமல் குடும்பத்தோடு அவர் கோவிலுக்கு போனேன். கோயில் வளாகத்திலேயே அவருக்கு வீடு இருந்தது. முற்றுப்புள்ளி. மாமியார் சாமியிடம் பேசியதை பார்த்ததும் எனக்கு புரிந்துவிட்டது. ஆஹா, மாமியாரிடம் குடும்ப விபரங்களை கேட்டு எல்லா குடும்ப விஷயங்களையும் வைத்துக்கொண்டு இருக்கிறார் என்று நினைத்து கொண்டேன். அன்று கொஞ்சம் கூட்டமும் அதிகம் என்பதால் முதலில் எங்களை ஆசீர்வாதம் செய்துவிட்டு குறி கேட்க வந்திருக்கும் பக்தர்களை அனுப்பிவிட்டு வந்திடுறேன். நாம பொறுமையா உட்கார்ந்து பேசலாம். நீங்க நம்ம குடும்பம் தானே, என் வீட்ல போய் ரெஸ்ட் எடுங்க என்று அனுப்பி வைத்தார். மாமியாரும் சிரித்து தலையாட்டிவிட்டு எங்களை சாமியாரின் வீட்டுக்கு அழைத்து சென்றார். அந்த வீட்டிற்கும் மாமியார் எந்த பயமோ இல்லாமல் சர்வசாதாரணமாக உள்ளே சென்றதை பார்த்ததும் எனக்குள் பயம் வந்தது. அதே போல அங்கிருந்து ஆண் பெண் ஊழியர்கள் அம்மா வந்துட்டாங்க என்று என் மாமியாருக்கு தனி கவனம் எடுத்து உபசரிக்க தொடங்கினர். நம்ம அத்தை அடிக்கடி இங்கே வந்து ஜோசியம் கேட்பா போல, அதனால தான் இவ்ளோ மரியாதை உபசரிப்பு.
என்று நினைத்து கொண்டேன். எங்களுக்கு பிரசாதத்தோடு மதிய உணவு பரிமாறப்பட்டது. அப்போதே சாமியார் குறிச்சொல்லி முடிந்து அவர் அறைக்கு திரும்பவிட்டார். நானும் மனைவியும் மட்டும் சாப்பிட்டு கொண்டிருக்க என் மாமியாரை காணவில்லை. நான் என் மனைவியிடம் கேட்டபோது, தெரியலையேங்க, நானும் உங்க கூட தானே இருக்கேன். அப்படியேனாலும் இது நம்ம கோவிலுங்க, அம்மா என்ன புதுசாவா வர்றாங்க? பாத்தீங்களா பாருங்க சாமியாரை பார்க்க எவ்ளோ ஜனங்க கியூல நிக்குறாங்கன்னு. அம்மாவுக்கு இங்க கிடைக்கிற மரியாதைய பாக்கும்போது எனக்கே பெருமையா இருக்குங்க. உடனே ஒரு பெண் ஊழியர் வந்து, நீங்க கோவிலை சுத்தி பார்த்துட்டு மூன்று மணிக்கு வந்திடுங்க, சாமியும் அம்மாவும் அதுக்குள்ள ரெடியாகி விடுவாங்க என்றாள். எனக்கோ ஒன்றும் புரியாமல் என் மனைவியை பார்க்க, அவளோ, அதான் சொல்றாங்கல்ல வாங்க கோவிலை சுத்தி பார்த்துட்டு மூன்று மணிக்கு வருவோம். எல்லாத்துக்கும் நேரம் காலம் இருக்குன்னு சாமியாருக்கு தெரியாதா? சரி டி மூன்று மணிக்கு வரலாம். உங்க அம்மாவை எங்க காணோம்? அவங்க எதுக்கு இங்கே இருந்து சாமியாரோடு ஜோசியம் சொல்ல வரணும்? எனக்கு எதுவும் சரியா படலியே டி. முதல்ல வாயை கழுவுங்க. உங்களுக்கு சாமி நம்பிக்கை வராம தான் நமக்கு இவளோ கஷ்டம். நீங்க சாமிய நம்பினா தான் சாமியும் நம்மளை நம்பி கேட்கும் வரத்தை கொடுக்கும். ஒருவேளை அம்மாவுக்கு மட்டும் முதல்ல குறிச்சொல்லிட்டு அப்புறமா மூன்று மணிக்கு நம்மளுக்கு சொல்வாரு போல. அதான் சொன்னேன்ல அம்மானா சாமியாருக்கு தனி மரியாதை. பாத்தீங்களா அவரு சாமியார்கிட்டே பேசுற அளவுக்கு எங்க அம்மாவுக்கு சாமியார் பெர்மிஷன் கொடுத்திருக்காரு. பேசாம வாங்க கோவிலை சுத்தி பார்க்கலாம். எனக்கு இந்த கோவில் அமைப்பு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. பேசாம இங்கேயே தங்கிடலாம் போல இருக்கு. நான் என் மனைவியை பார்த்துவிட்டு யோசித்தேன். கோவில் குளங்களை நம்பி கொண்டிருந்தாள். மூடநம்பிக்கை மேலுள்ள நம் அவநம்பிக்கையை அவள் கிட்ட சொல்ல வேண்டாம். ஒருவேளை அவள் நம்பிக்கை அவளுக்கு தீர்வை கொடுத்தால் கொடுக்கட்டும் என்று நானும் அமைதியாகவே இருந்தேன். பலவித யோசனைகள் சிறகடிக்க மனைவியோடு கோவிலை சுற்றி பார்த்தேன். நல்ல காற்றோட்டமான இடத்தை எப்படி தான் வாங்கி போட்டு இப்படி கோவில், கோவிலுக்குள்ளேயே ஆசிரமம், கெஸ்ட் ஹவுஸ்னு கட்டுறானுங்களோ? கருப்பு பணத்தை ஊர்பூரா தேடுறானுங்க, ஆனா ஒரு ஆசிரமத்துல கூட தேடலியே. ஒருவேளை இவனுங்களுக்கு தனி ரிசர்வ் பேங்கே உள்ளே இருந்து ஸ்பெஷலா ரூபா நோட்டு, தங்க பிஸ்கட் எல்லாம் தயார் பண்றானுங்களோ என்னவோ. எல்லாம் வல்ல அந்த இறைவனுக்கே தான் வெளிச்சம். அந்த இறைவனே நான் இருக்கேன் இல்லை. நம்புங்க நம்பாதீங்கன்னு நேர்ல வந்து சொல்லாம் ரகசியமா இருக்கிறவரை இந்த ரகசியா கோமாளிங்க கூட்டம் மக்கள் மடத்தனத்தை பயன்படுத்தி கொள்ளவே செய்யும் என்று உணர்ந்து கொண்டேன். ஒரு கட்டத்துக்கு மேல் கால்வலிக்க இருவரும் அங்க வந்து போகும் பக்தர்களை வேடிக்கை பார்த்து பொழுதை கழித்தோம்.
சரியாக மூன்று மணிக்கு என் மனைவி நினைவூட்ட சாமியாரின் வீட்டிற்குள் சென்றோம். அங்கு என் மாமியார் சாமியாரினி போல எங்களை வரவேற்றாள். திடீர்னு எப்படி இவங்க சாமியாரினி ஆனங்க? உள்ள அப்படி என்ன குறி சொன்னாரு? கோவில்ல விவகாரமா யோசிக்க கூடாது தான். ஆனால் கோவில் கொடியவர்களின் கூடாரம் ஆக ஆகிப்போன பிறகு விளக்காமல் எப்படி? திடீரென்று என் மாமியார் என்னை அழைத்து ஒரு லிஸ்டை கொடுத்து, நீங்க போய் இந்த சாமானெல்லாம் கடையில வாங்கிட்டு வாங்க. நம்ம வீட்டு ஜோசியம் நம்ம கையில தான் வாங்கி சாமியாரு கிட்ட கொடுக்கணும். அப்போதும் என் மனைவியை பார்க்க, சீக்கிரம் போய் வாங்கிட்டு வாங்க, கடை தெரியலேனா வெளியே விசாரிங்க என்று பயபக்தியோடு என்னை விரட்டினாள். நான் அங்கிருந்து வேண்டா வெறுப்பாக கிளம்பினேன். அவர் சொன்ன லிஸ்டை வாங்க டவுனுக்குள் போக வேண்டியது இருந்ததால் ஒரு ஆட்டோ பிடிக்க கிளம்பினேன். சுமார் ஒன்று மணி நேரத்தில் அவர் சொன்ன பொருளை பல கடைகளில் ஏறி இறங்கி வாங்கி கொண்டு ஆட்டோவுக்கு காத்திருந்து திரும்பும் போது என் மனைவி எதிரில் ஓடி வந்து கொண்டிருந்தாள். நான் பதற்றத்தோடு ஆட்டோவை நிறுத்திவிட்டு விசாரித்தேன். என்னாச்சு, ஏன் இப்படி ஓடி வர்றே? உங்க அம்மாவை எங்க? வா, அவங்களையும் கூட்டிக்கிட்டு ஆட்டோலையே பஸ் ஸ்டாண்டுக்கு போயிடாம் என்று சொன்னபோது அவளால் பேச முடியாத அளவுக்கு மூச்சு வாங்கியது. ஆனால் சைகையில் ஆட்டோவில் ஏறுங்க போயிடலாம் என்று மட்டும் புரிய நான் ஆட்டோவில் அவளை அழைத்து கொண்டு டவுனுக்குள் வந்து அவளுக்கு இளநீர் வாங்கி கொடுத்தேன். குடித்துவிட்டு கண்ணீரோடு என்னை பார்த்து அங்கேயே அழுதாள். அவன் சாமியார் இல்லைங்க, அவன் தோட்ட வேலை செய்யுருவன். எங்க அம்மாவும் அவன் கூட சேர்ந்து தோட்ட வேலை செய்யுறாங்க. சொல்லும்போதே அவள் அழத் தொடங்க நான் அவளை சமாதானப்படுத்தினேன். பெண்புத்தி பின்புத்தி என்பதெல்லாம் வீண் கற்பனை என்று பல பேர் விளக்கம் கொடுத்ததை நினைத்து பார்த்தேன். அவர்களை எல்லாம் நடுத்தெருவில் வைத்து விளக்கமாறால் அடிக்க வேண்டும் போல இருந்தது. நான் கடைக்கு கிளம்பிபின் அங்கே சாமியாரும் மாமியாரும் தோட்ட வேலை செய்து கொண்டு இருக்க அதை கண்டதுமே சுதாரித்து கொண்ட என் மனைவி அங்கிருந்து உடனே வெளியேறி என்னை தேடி எதிரில் ஓடிவரும்போது தான் நான் அவளை ஆட்டோவில் அழைத்து கொண்டு திரும்பினேன். வீட்டிற்கு நாங்கள் நுழையும் முன்பே அவள் அங்கு நடந்ததை எனக்கு முழுதாக விளக்கியபோது நான் யூகித்தது சரிதான் என்று மகிழ்ந்ததை விட என் மனைவிக்கு ஒரு தெளிவு ஏற்பட்டதை எண்ணி பெருமிதம் கொண்டேன். ஆனால் இன்னொரு விஷயம், ஊரில் என் மனைவி பேரில் இருந்த வீட்டையும் தோட்டையும் வாங்கி அதில் ஆசிரமம் கட்ட சாமியார் அதை என் மனைவியிடம் கேட்டு இருக்கிறாள். ஆனால் என் மனைவி அதற்கு சொத்து என்ன சொத்து என்று வீரவசனம் பேசி சம்மதித்து இருக்கிறாள். அதை என்னிடம் சொல்லாதது சொல்லி மன்னிப்பு கேட்டாள். நல்லவேளை என் மாமனார் நேர்மையாக உழைத்து சம்பாதித்த சொத்து அது என்பதை காப்பாற்றப்பட்ட பின்பு புரிந்து கொண்டேன். மாமியார் இப்பொழுது எங்கு சென்றாள் என்றே தெரியவில்லை.